இப்போது நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து பணத்தில் வந்து வருமான தடை அப்படிங்கிறது இருக்கும். கணிசமான வருமானம் கூட வராமல் இருக்கும். அதாவது நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு உண்டான வருமானம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது வேறு ஏதாவது பில்லி சூனியம் அந்த மாதிரியானா அப்படி இல்லைனாலும் கூட, ஏன்னா சிலருக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இருக்காது, அப்படியெல்லாம் கூட இருக்குமா பிளாக் மேஜிக் எல்லாம் அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா கூட நெகட்டிவான விஷயங்களை, நெகட்டிவ் எனர்ஜியை தவிர்த்தோம் அப்படின்னா தான் பாசிட்டிவான வைப்ஸை நம்ம வீட்டில் பார்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வருமானம் பணம் நம்ம வச்சிருக்கக்கூடிய இடம் அப்படின்னா வீட்டில் நம்ம குபேர மூலையை சொல்லுவோம். இந்த குபேர மூலை அப்படிங்கிறது தென்மேற்கு மூலை. இந்த தென்மேற்கு மூலையில தான் நம்ம பீரோ வச்சுருப்போம். இப்போது இங்கே பணத்தை நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய இடம் அந்த காலத்துலேருந்து நம்ம அங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பணம் வந்து இங்கே நம்மளுக்கு இருக்கிறதே இல்லைங்கிற போது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த நெகட்டிவ் வைப்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்னென்னா, எலுமிச்சம்பழத்தில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நாலானா ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் ஒரு ஓப்பன் வர்றது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் நல்ல ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் ஆடாத மாதிரி ஒரு சின்ன தட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இதில் வச்சுட்டிங்க அப்படின்னா அதை நகராமல் இருக்கும், அதாவது விழாமல் இருக்கும். அப்படியே நிற்கிற மாதிரி வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. இந்த கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் அந்த ரூமில் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த கற்பூரம் ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் வெளியே வீசிடலாம். இது வந்து தொடர்ந்து செய்யுங்க. அதாவது தொடர்ந்து அப்படின்னா இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு நம்மளுக்கு உடனே மாற்றம் கிடைக்காது. நீங்கள் தொடர்ந்து எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் சொல்லுவாங்க. ஒரு மண்டலத்தில் செய்ய முடியாதவங்க அதில் பாதி, அதுலேயும் செய்ய முடியாதவங்க அதுலேயும் பாதி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நாற்பத்தி எட்டுனா இருபத்தி நாலு, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு நாள். நீங்கள் ஒரு பன்னெண்டு நாள் இதை செய்யுங்க. நமக்கு என்ன செலவாக போகுதுன்னா ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு கற்பூரம் தான். அதே மாதிரி தென்கிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆக்னேய மூலைன்னு சொல்லுவோம். அக்னி மூலை, ஆக்னேயம், சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் உள்ளது, லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பகுதி. இதை வந்து நம்ம கிச்சன் சமையலறை அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். இந்த இடத்துலையும் வந்து கண்டிப்பாக நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது அப்படின்னா இதே விஷயங்களை உங்களுக்கு எங்கெல்லாம் அந்த நெகட்டிவ், அதே மாதிரி வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய குபேர வா இதனுடைய முழு பதிவு நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதை முழு பதிவையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டு நம்மளுடைய முழு பதிவையும் பாருங்க.